ஒரு குட்டி மாயக்கடல் தேவதை இருந்தா. அந்த கடல்ல விதவிதமான மீன்கள், பளபளக்கும் பாறைகள், ரொம்ப அழகான செடிகள் எல்லாம் இருந்தன. ஒரு நாள் அந்த தேவதை ஆழமான இடத்துக்கு நீந்திக்கிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு பெரிய வலை அவளை பிடிச்சுக்கிச்சு. அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ ஒரு நல்ல மீனவர் அவளை பார்த்து அந்த வலைய வெட்டி விடும்ப சந்தோஷப்பட்டா. கொஞ்ச தூரம் போனது ஒரு குட்டி துள்ளி விளையாடும் டால்பின் வந்து அவளுக்கு வழி காட்டி மேல வர உதவச்சு. கரைக்கு வந்ததும் தேவதை கடலுக்குள்ள போயிட்டா. அந்த மீனவருக்கோ டால்பின்கோ நன்றி சொல்ல மறந்துட்டா. சில நாட்கள் கழிச்சு அந்த மாயக்கடல் கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட அழக இறக்க ஆரம்பிச்சது. அந்த பளபளப்பான நிறங்கள் எல்லாம் மங்கலா ஆகிப்போச்சு. மீன்கள் எல்லாம் சோகமா நீனிட்டு இருந்துச்சுங்க. தேவதைக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன ஆச்சுன்னு அவளுக்கு புரியல. அப்போ ஒரு வயசான கடல் ஆமை வந்து சொன்னுச்சு, உனக்கு யாரால உதவி கிடைச்சதோ அவங்களுக்கு நன்றி சொல்ல மறந்ததுதான் இதுக்கு காரணம். நீ நன்றி பவளப்பாறைக்கு போய் நன்றி சொல்ல கத்துக்கிட்டு வா. அப்பதான் உன் கடல் பழையபடி அழகா மாறும். உடனே அந்த தேவதை நன்றி பவளப்பாறைக்கு பயணம் செஞ்சா. அங்க போய் நன்றி சொல்ல கத்துக்கிட்டு தனக்கு உதவி செஞ்ச மீனவருக்கும் டால்பினுக்கும் மனசார நன்றி சொன்னா. அவங்க செஞ்ச உதவிய நினைச்சு பார்த்தா. அந்த நன்றி சொன்ன அடுத்த நிமிஷமே கடல்ல மறுபடியும் அந்த அழகான நிறங்கள் வந்துச்சு. மீன்கள் சந்தோஷமா துள்ளி குதிச்சுதுங்க. அந்த தேவதைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுல இருந்து அவ யாரு உதவி செஞ்சாலும் உடனே நன்றி சொல்ல மறக்கவே இல்லை. ஏன்னா நன்றி சொல்றது ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா குழந்தைகள்?